ஒரு அழகான ஊரில் ஒரு பாட்டியும் 2 கோழிகளும் இருந்தாங்க. கோழிகளுக்கு தானியங்களை போடுவதற்காக பாட்டி நடந்து வந்தாங்க. அப்போ ஒரு கோழி மட்டும் சோகமாக தனியாக உட்காந்துருந்துச்சு. கோழி பக்கத்தில் போய் பாட்டி நின்னாங்க. மஞ்சு, நீ மட்டும் என்ன தனியாக இருக்க? நீலா எங்க? அப்படின்னு கேட்டாங்க. அம்மா, நீலா இந்த பக்கமாக போனாமா, காலையிலேருந்து வீட்டுக்கு வரவே இல்லைம்மா. பாட்டியும் மஞ்சு கோழியும் நீலாவை தேடி போனாங்க. பாட்டி கவலையோட கோழியை தேடி வேகமாக போனாங்க. மஞ்சு கோழியும் பின்னாடியே போணுச்சு. அம்மா இருங்கம்மா, நானும் வரேன். அண்ணா, என்னோட ஃப்ரெண்டு நீலாவை காணுண்ணா. நீங்கள் ஏதாச்சும் பார்த்தீங்களா நீலாவை? நீல நிறத்தில் இருப்பானா அவ? தம்பி, இந்த பக்கமாக நீல நிறமாக கோழி ஒன்று போனதை பாத்தியாப்பா? அது என்னோட கோழிப்பா, ரொம்ப சின்னதாக இருக்கும். அது காலையிலேருந்து காணும்பா. பாத்தினா சொல்லு தம்பி கொஞ்சம். ஆமாம் பாட்டி, நான் பார்த்தேன். அந்த கோழி நீல நிறமாக இருந்துச்சு. இப்போதான் இந்த பக்கமாக போச்சு. நீங்கள் போய் சீக்கிரமாக பாருங்க பாட்டி. சரிப்பா, ரொம்ப நன்றி. நான் இந்த பக்கமாக போய் என்னோட நீலாவை தேடி பார்க்குறேன். பாட்டியும் மஞ்சு கோழியும் நீலாவை தேடி போனாங்க. அச்சச்சோ, நீலா, நீ எப்படி இங்கே வந்த? உன்னை யார் இங்கே கூட்டிகிட்டு வந்தா? இப்படி வந்து தனியாக மாட்டிக்கிட்டு இருக்கியே நீலா. அம்மா, நான் தெரியாமல் வந்துட்டேம்மா. என்னை எப்படியாச்சும் அந்த பேய்கிட்ட இருந்து காப்பாற்றி கூட்டிகிட்டு போங்கம்மா. ரொம்ப பயமாக இருக்குமா. பாட்டி தைரியமாக பேய் பக்கத்தில் போனாங்க. உன்னோட இடத்துக்கு வந்து உன்னைய தொந்தரவு பண்ணதுக்கு எங்களை மன்னிச்சிரு. இனிமே நீலா இங்கே வரமாட்டா. நீலாவை தயவு செஞ்சு கொடுத்துடு. இனிமே நான் தனியாக இருக்கிற இடத்துக்கு யாராவது வந்து என்னை தொந்தரவு பண்ணி கோவப்படுத்துனீங்கன்னா நான் உங்களை விட மாட்டேன். கண்டிப்பாக சாப்பிட்ருவேன். இந்த ஒரு டைம் உங்களை மன்னிச்சு விடுறேன். நன்றி சொல்லிட்டு பாட்டியும் கோழிகளும் சந்தோஷமாக வீட்டுக்கு போனாங்க.